ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். மற்றும் முக்கிய செய்திகள் மக்களே பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் எங்கே போயிட்டு இருக்கேன் மக்களே பார்த்தீங்கன்னா, நாக்கு வந்து வறண்டு திறண்டு போயிருச்சு எனக்கு. ரொம்ப தண்ணி வந்து தாகமாக இருக்குது மக்களே. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒத்தையடி பாதையில் வந்து நடந்து போயிட்டு இருக்கேன் மக்களே. இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து மோட்ரு வந்து ஓடுதுன்னு சொல்லிட்டு ஒரு தாத்தா சொன்னார். அதனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து போயிட்டு இருக்கேன் மக்களே. போய் தண்ணி போய் நம்ம ஃபுல்லாக ஒரு மோ மூஞ்சி கையெல்லாம் கழுவிட்டு நான் தண்ணி ஒரு வாட்டர் ஒரு இது வந்து ரெண்டு லிட்டர் வாட்ரு, இதில் ஃபுல்லாக நான் குடித்தாதான் எனக்கு வந்து தாகம் தீரும். அந்த அளவுக்கு தாகமாக இருக்குது மக்களே. சப்பா எவ்வளோ வெயில் வெயில் வெயில். இந்த பக்கமெல்லாம் ஏதாவது ஒன்று முளைச்சி தொங்கும். இங்கே பாருங்க மக்களே, இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த இந்த ஓரம் பூராமே வந்து வேலி கிடாப்பு தான், வேலி தான் அது பூராமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மலைகளில் வந்து மழை நேரத்தில் வந்து வேஸ்ட் தான் முளைஞ்சு நிற்கிற அந்த முட்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இருங்க வரேன், மோட்ரு வேற நின்ற போர். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த செடி இருக்குது பார்த்தீங்களா? இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா இதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா குத்துவா, குத்துவா இலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, இது பார்த்தீங்கன்னா குத்துவா இலை அப்படின்னா இங்கே மே இங்கே கீழே இங்கே அடியில் பார்த்தீங்கன்னா குச்சி மாதிரி இருக்கும், நுனியில் பார்த்தீங்கன்னா ஊசியாக இருக்கும். இங்கே பாருங்களேன், நல்லா தெரியுது பாருங்க. இது வந்து ஊசி மாதிரி இருக்கும் நுனியில். இதை வந்து பார்த்தீங்கன்னா காதில் மூக்கில் இப்படி வந்து குத்தணும் அப்படின்னா, ஐயோ இங்கே பாருங்க, கையிலலாம் பட்டுச்சுன்னா அவ்வளோதான், ரத்தமே வந்துடும். அந்த அளவுக்கு பயங்கரமாக கூர்மையாக இருக்கும் இதோட இலை வந்து பார்த்தீங்கன்னா. அங்கே பார்த்தீங்களா, பாருங்க, மூக்குலலாம் இதை வந்து சின்ன வயசில் குத்திக்கிட்டு தோடு மாதிரி மாட்டிக்கிட்டுலாம் சின்ன வயசில் அலைஞ்சதெல்லாம் உண்டு. இன்னமும் பார்த்தீங்கன்னா எங்கள் பசங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணுங்க, சின்ன சின்ன பொண்ணுங்க பசங்களாம் இங்கிட்டலாம் வந்து விளா தேங்காய் எதுவும் அப்படி கீழே எதுவும் உளுந்து கிடக்கும் காட்டு பக்கம், அதை எதுவும் பில்லு கில்லு அறுக்க வர நேரத்துக்கு அதை அப்படியே நைஸாக ஆட்டையை போட்டு எடுத்துக்கிட்டு ஓடிடுவாங்க. அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பறிச்சுட்டு வந்து தெரு காட்டுக்குள்ள வந்து வச்சுக்கிட்டு விளாடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இருங்க வரேன், இங்கே பாருங்க, இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன் மக்களே. இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்களா, என் பின்னாடி பாருங்க, இது வந்து என்ன கொடி அப்படின்னு தெரியுதுங்களா? பூனா புடுக்கு பழம் கொடி. இது இந்த இதோட அந்த கொடியோட பேர் பார்த்தீங்கன்னா பூனா பூனா புடுக்கு பழம் அப்படிங்கிற அந்த கொடி, இந்த கொடியோட பேர். இங்கே பாருங்க, பழம் இன்னைக்குன்னு ஒரு பழம் ஒன்றும் கூட காண மாட்டோம். ஏய் இங்கே பாருங்க மக்களே, இங்கே பாருங்க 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 பாருங்க, இங்கே பாருங்க, பழம் இருக்குது. அப்பாடி, ஆ இங்கே பாருங்க மக்களே, அடடடா, ஐயோ நாலு பழம், ஐயோ மூணு பழம் மூணு பழம் மூணு பழம் மூணு பழம் மூணு பழம் மூணு பழம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஆ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இது பேர் தான் பூனா புடுக்கு பழம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க மக்களே. ஐயோ இந்த துண்டு வேற, வேட்டி வேற. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இப்படி பிதிக்கணும்னா வச்சுக்கோங்களே, அப்படியே வெள்ளை கலரில் வரும். இங்கே பாருங்களேன், வருதா வருதா வருதா. இதை வந்து அப்படியே பார்த்து நம்ம வாயில் போட்டோம்னா இழுத்து கிடக்கும் இந்த பழம்.
ம் ஆ ஆ செம்ம டேஸ்ட்டாக இருக்குது மக்களே. இங்கே பாருங்க அடுத்த பழம். இங்கே பாருங்க. ஆ என்ன மாமா? ஆ இன்னொரு விஷயம், இந்த பழம் பார்த்தீங்க அப்படின்னா நான் மெயினான ஒரு வார்த்தையை சொல்ல மறந்துட்டேன் மக்களே. இந்த பழம் வந்து பூனா புடுக்கு பழம் பார்த்தீங்கன்னா ப்ரெஷரு, சுகரு, சர்க்கரைக்கெல்லாம் வந்து நல் ரொம்ப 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 நல்லது. பெரியவங்க சிறியவங்க எல்லாருமே சாப்பிடலாம். சில கிராமங்களில் சில ஊர்களில் பார்த்தீங்கன்னா இந்த பழம் வந்து வேலி கடாப்பில் இருக்கும். ஆனால் சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். இங்கே பாருங்கள், இதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு ஆல்ரெடி, அதவே சும்மா சும்மா சொல்லக்கூடாது, சாப்பிட முடியாது. ம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கு மக்களே. இங்கே பாருங்க, மேலெல்லாம் வந்து நிறையா இருக்குது. ஆனால் குத்துவா செடியில் மேலே இருக்குது. நம்ம பிடிச்சி இழுத்தோம் கையை பூரா இந்த இலையில குத்தி போகிறோம். இந்த இலை பூராமே முள்ளு தான். இந்த இலை, இந்த கொடி இல்லை, இந்த இலை நான் முன்னாடி சொன்னேன்ல, இந்தா இந்த இலை வந்து இதில் இந்த இலைக்கு மேலே தான் இந்த கொடி ஓடி இருக்குது. அதனால் நம்ம பிடிச்சி இழுத்தோம்னா கை பூரா குத்தி போடும். அதனால் போதும் மூணு பழம். இப்போ நம்ம தண்ணி பிடிக்க போயிடலாம். வாட்டரை எங்கிட்டி போட்டா எங்கிட்டா போட்டேன், இதோ இங்கே கிடக்கு. அதனால் மக்களே இந்த பழம் வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாலுமே பார்த்தீங்கன்னா மக்களே சுகரு சர்க்கரைக்கெலாம் ப்ரெஷருக்கெலாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல நல்லது இந்த பழம். நிஜமாலுமே இந்த பழம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்ல ஒரு இடமா இருந்துச்சுன்னா, யாருமே வந்து ஆளுங்க வந்து புழங்காத ஒரு இடமா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் பறித்து சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்பவே வந்து நல்லது மக்களே. இப்போ நான் வந்து தண்ணி பிடிக்க போகிறேன் மக்களே. ரொம்ப வெயில் தாங்க முடியல மக்களே. ஐயோ எப்பா ஏ சாமி நல்லா இருந்துச்சு. ஏதோ ஏதோ நான் தண்ணி தான் பிடிக்கலாம்ட்டு வந்தேன். நம்ம ஒரு அதிர்ஷ்டம், பூனை அப்படிக்கு பழம் சாப்பிட்டாச்சு. அப்பா இங்கே பாருங்க, இங்கே பூராமே அந்த செடி தான், அந்த கொடி தான் ஓடி இருக்குது. இங்கே பாருங்க, இது பாருங்க. ஏய் இன்னைக்கு என்னப்பா ஒரே பழமா இன்னைக்கு நான் சாப்பிட போறேனோ. இங்கே பாருங்க மக்களே, இது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இது பார்த்தீங்கன்னா இது வந்து கோவ கொடி. இங்கே பாருங்க, இது வந்து கோவ கொடி. இங்கே பாருங்க, இது வந்து கோவ கொடி. இதில் வந்து கோவ பழமும் இருக்கும். இங்கே பாருங்களே, இங்கே பாருங்க, வாவ் கோவப்பழம். இங்கே பாருங்க கோவப்பழம். இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோவப்பழம். இது வந்து பழுத்துச்சுன்னா செக்கச்சவேன்னு செவச்சவன் இருக்கும் இந்த பழம். இதுவுமே சாப்பிட்டா ரொம்ப இனிப்பாக இருக்குங்க. பாருங்க, இங்க பாருங்க, உள்ள நல்லா செகப்பாக இருக்குங்களா? ம் புளிப்பும் இனிப்பும் கலந்த ஒரு ஒரு பழமாக இருக்கும் இந்த பழம், கோவப்பழம். சரி ஓகே மக்களே, நான் வந்து தண்ணி வந்து மோட்ரு நிப்பாட்டிடுவாங்க. நான் வந்து தண்ணி போய் பிடிச்சிக்கிறேன், இல்லை அப்படின்னா போச்சு. சரி ஓகே மக்களே, டாட்டா பாய் பாய், டாட்டா.